Hi my families, நிறைய பேர் வந்து நைட் க்ரீமை பற்றி நீங்கள் சொன்னீங்கக்கா, நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்க அதையும் கொஞ்சம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், அதிகம் பேர் கேட்குறது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் தான். ஓகேவா? அதையும் இன்றைக்கி சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் வந்து எப்போவுமே வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது இந்த க்ரீம் தான், ஓலே க்ரீம் டே க்ரீம். ஓகேங்களா? டெய்லி இதை தான் யூஸ் பண்ணுவேன். இது ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங். ஓகேவா? இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நிறைய பேர் கேட்குறதுனால இதையும் ஒரு வீடியோவில் சொல்லிடுவோமேனு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலை போட்டதுக்கப்புறம் இந்த ஒயிட் டோன் இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுவேன். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஒய்பி காம்பேக்ட் பவுட்ரு. ஓகேவா? இதை மேலே டச்சப் பண்ணிக்குவேன். இவ்வளோ தாங்க நான் போடக்கூடிய க்ரீமு பவுட்ரு எல்லாமே. இதுக்கு மேலே நான் ஃபவுண்டேஷனும் யூஸ் பண்ணுறது கிடையாது, வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஐப்ரோ பென்சில் யூஸ் பண்ணுவேன், காஜல் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். இல்லாமல் ஸ்டிக்கர் போட்டு ஒன் டைம் யூஸ் பண்ணுவேன், இல்லை சில டைமில் யூஸ் பண்ண மாட்டேன். குங்குமம் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் விற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் என்னோட ரெகுலர் மேக்கப்பு. கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஹைலைட்டாக தெரிகிறதுக்காக லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். இவ்வளோதான். இனி யாருக்காவது டவுட் இருக்குன்னா சொல்லுங்கள். அப்புறம் ஐப்ரோ பென்சில் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஐப்ரோ பென்சில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது வந்து ப்ரௌன் கலர், பிளாக் இல்லை ப்ரௌன் கலர். ஓகேவா? அப்புறம் வந்து வேறு என்ன டவுட்டு? அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி காம்பேக்ட் வந்து நான் மேப்ளைன் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து இடையில வந்து நிறைய ஆடு போயிட்டு இருந்தது, என்ஒய்பி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு காம்போ ஆஃபரில் நான் என்ன செஞ்சேன் வாங்கினேன். அதில் இது வந்துச்சுது. அதில் வந்து இதை யூஸ் பண்ணும்போது இதுவும் நல்லா இருந்துச்சு, கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஃபேமிலிஸ், இதை தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணி கேட்டுருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரியா? Thank you, bye.